அனுக்கிரக ஆசீர்வாத அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கின்ற உயர் சூட்சமத்திலே மகா சூட்சமத்திலே அமர்ந்திருக்கின்ற மகாவிஷ்ணுவின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து மகிழ்வித்த அற்புதமான அத்தகைய வார்த்தை நிலைகளை பிரபஞ்சம் முழுவதும் மகிழ்விக்க அற்புதமாக பதாகைகள் மூலமாக பறைசாற்று நிலைகள் மூலமாக உழவ விட்டு உயர் சபையில், உன்னத சபையில், உத்தம சபையில், சத்திய சபையில் நித்திய நிகழ்வுகள், தெய்வீக நிகழ்வுகள், தேவலோக நிகழ்வுகள், சித்தலோக நிகழ்வுகள், சிவலோக நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான சூழல்களிலே சிவ இரவு நோக்கி அற்புதமாக சித்தபடங்கள் எத்தனித்து எக்காலமிட்டு எதிர்பார்த்து அமர்ந்து இருக்கின்ற தலமதிலே இருந்து அற்புதமான அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகப்பேராற்றலை ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னதமான உயர் சொல் கொண்டு ஆண்டு வருகின்ற எம் ஆசானை வருக, உம் ஆசானை வருக, நம் ஆசானை வருக வருக என அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெயத்தை வருக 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 என அற்புத நிலை கொண்ட மங்கள நிலைகள் முழங்கி அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமோ நமக. அதையும் எடுன்னு. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக. பெருமகனே போற்றி, பேராற்றல் கொண்டவனே போற்றி, பெருஞ்சபை அமர்ந்து பெரு அனுக்கிரகம் கொடுக்கின்ற பெருமா முனியே போற்றி, அருள்மா முனியே போற்றி, சிவமா சித்த பெருமா முனியே போற்றி போற்றி என அகத்தியத்தை அற்புத மலர் கொண்டு அபூர்வமான புனித நிலை கொண்ட அற்புதமான புண்ணிய நிலை கொண்ட நதியெல்லாம் பரவ விட்டு உயர் பேராற்றலே வருக, உன்னத பெருமாற்றலே வருக, பெரும் ஞான கடலே வருக, ஞான பொக்கிஷமே வருக, சிவமகா சித்தமகா உயர்மகா உயர் பிரபஞ்ச விஸ்வ சிவ சபை கண்டவனே வருக வருக என அகத்தியத்தை அற்புதத்தை வரவேற்று மகிழ்ந்து அமர்கிறோம் அவன் திருவடியிலே. ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமோ நமக.
ஏகோபித்த நல் ஏகாதசி பெருவிழா, அருட்பெரும் ஆற்றல் கொண்ட ஐயனின் திருவிழா, ஏற்புடைய அபிடேக நிகழ்வுகள் உள்ளிட்ட ஆராதனை நைவேத்திய தவ நிகழ்வுகள் கண்ட பெருமகா சபை விழா. இவ்விழாவின் நாயகனாய் வந்தமர்ந்து அருள் கோலோச்சும் அற்புத சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்களுக்கு ஆசி வழங்கிய பரந்தாமனின் நாராயணின் மகாவிஷ்ணுவின் 10 அவதார ஆற்றல்களின் ஒட்டுமொத்த நாயகனாய் வீற்றிருக்கும் அவன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அறைகூவலிட்டு அழைக்க தேவையில்லை அகத்தியனை. உரைத்த ஆசி உரைத்த நிலையில் அழைத்த அக்கணம் வந்து நிற்போம் என்று யாம் வழங்கிய எம் ஆசானின் ஆற்றலில் இருந்து யாம் வழங்கிய அற்புதமான அந்நிலை போல் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை சிவராத்திரி பெருவிழா வரை என்று அகத்தியன் உரைத்தோம். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைக்காக, கலியுக தேவ சித்த சபைக்காக, அருள் பொங்கும் அகத்திய ஞான பட்டறைக்காக, இஞ்ஞான சபைக்காக, உலகோர்க்கு நல் ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற அற்புத குருகுல சபையாக விளங்கும் இச்சபைக்கு சிவசபை ஆசான் என்னும் பேராற்றல் கொண்ட அத்தகைய அதிகார நிலைதனை அவன் உரைத்தவாறு, ஐயன் உரைத்தவாறு அன்பு என்னும் ஆற்றல் கொண்டு சபையை வழிநடத்துகின்ற அற்புதமான நிலைக்கு அகத்தியன் தாரை வார்க்கின்றோம் ஒரு பரிசு. மகா சிவராத்திரி பெருவிழாவிலிருந்து இனி எவ்வேளையும் எத்தகைய நாளிகை பொழுதும் எக்கணமும் அகத்தியன் உடன் அமர்ந்தே இருப்போம். சிவசூட்சம நூலோடு சீடனிடம் அழைக்கின்ற கணமெல்லாம் சிவசூட்சம நூல் தாங்கும் சீடர்கள் எவராக இருந்த பொழுதும் அவனுக்குள் இருந்து அகத்தியன் அக்கணமே வந்து ஆசி வழங்குவோம் என்ற அருட்பெருமகா பரிசை ஐயன் திருவடி தொட்டு ஏகாதசி பெருநாளில் வழங்குகின்றோம் ஆசானுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உரைத்தோமே பரிமாணங்கள் தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது சிவசூட்சம நூல் என்று அப்பரிமாண நிலை தாண்டி வந்து அமர்ந்திருக்கின்றது சூட்சம நூல். இனி எக்காலமும் எவ்வேளையும் சீடன் கண் திறந்த பொழுதும் மூடிய பொழுதும் ஆற்றல் ஆற்றலாக அமர்ந்திருக்கும் அகத்தியன் ஆற்றலோடு அமர்ந்திருப்பான் என்று யாம் அதிகார நிலை கொண்டல்ல அன்பு நிலை கொண்டு ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று அருளாற்றல் கொண்ட திருச்சபை, ஞானசபை, பொற்சபை, பொன்னம்பல மகாசபை, நடராஜன் நடமாடும் நடசபை எங்கும் இல்லை என்ற ஆற்றல் உலகோர் வியக்கும் வண்ணமாக சிவசூட்சம நூலிலிருந்து ஆசிகள் எவ்வேளையும் நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து வருகின்ற தீ பிழம்பாக எழுந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்கு அகத்தியன் உரையாடுகின்ற பொழுது மட்டும் இத்துணை ஆற்றல்? மகாவிஷ்ணு தானே உரையாடினார், மகாவிஷ்ணு தானே ஆசி வழங்கினார், மும்மூர்த்திகளில் ஒரு மூர்த்தி தானே அவர். அவருள் குரலுக்குள் இருக்கக்கூடிய அந்நிலை அகத்தியன் குரல் மட்டும் எவ்வாறு ஓங்கி ஒலிக்கின்றது என்ற கேள்விக்கு விடை ஆசானுக்கு தெரியும், சீடர்களுக்கு அறிவார்கள் இருந்த பொழுதும் அறிவிக்கின்றோம். பரந்தாமன் அவதாரங்களோடு ஒரு நிலை, பரந்தாமன் மும்மூர்த்திகளில் அவதாரத்தோடு ஒரு நிலை, அவதாரங்களை சேர்த்த ஒரு நிலை என்று அகத்தியன் கூறி, அகத்தியனுக்குள் பரந்தாமனும் 10 அவதார நிலைகளும் பிரபஞ்ச பஞ்சபூத அத்துணை ஆற்றலும் அடங்கியிருக்கின்ற காரணத்தால் இச்சபை எம் சபை என்ற காரண நிலையால் அகத்தியனின் குரல் ஓங்கி ஒலிக்கும் இச்சபையில் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து ஆற்றல் கிளம்புகின்றது, எங்கிருந்து அகத்தியனுக்கு இச்சபையில் ஆற்றல் பீரிட்டு கிளம்புகின்றது என்று யாம் நேற்றைய இரவு பொழுதில் உரைத்தோமே, அந்திமகா வேளை பொழுதில். எவராவது உரையுங்கள், எங்கிருந்து அகத்தியனுக்கு இத்துணை அகமகிழ்வு ஆற்றல் புறப்படுகின்றது என்று.
நேற்று கேட்டவங்க யாராச்சும் சொல்லுங்க.
ஒட்டுமொத்த ஆசிகளை உள்வாங்கி அத்துணை <laughs> அன்பு மற்றும் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அகத்தியனுக்கு ஆற்றல் பீரிட்டு கிளம்புகின்றது அகமகிழ்வோடு என்ற நிலையே ஊர்ஜிதம் உண்மை என்று அகத்தியன் தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்பு இருக்கும் இடத்தில் யாம் உரைத்தவாறு சிவம் இருப்பார். சிவம் இருக்கும் இடத்தில் சிவத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனை தாங்கிய அகத்தியன் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல் என்றால் உரைத்தவாறு இறை ஆற்றல்கள், இறை கண ஆற்றல்கள் மட்டுமல்ல, இத்துணை ஆற்றல்களையும் தாண்டி தவ நிகழ்வு, அரும் பெரும் தவ நிகழ்வு, தவமாய் சிவமாய், சிவமே தவமாய், தவமே சிவமாய் அமர்ந்த பேராற்றல் கொண்ட சிவமகா வாலைச்சித்தன் உள் வந்து கூறுகின்ற ஆசிகள் எழுகின்ற பொழுது இது போன்ற சப்த நிலை எழும் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுது யாருக்கு இங்கு ஆற்றல் அதிகம்? எவராவது கூறுங்கள். இதுகாரும் இறுதியாக உரைத்த இவ்வரியிலிருந்து ஒரு பதில் கூறுங்கள். யாருக்கு இச்சபையில் ஆற்றல் அதிகம்? அது எவரிடம் இருந்து இவ்வாற்றல் பெறப்படுகின்றது? <laughs> அருட்பொருள் கருப்பொருள் பெரும் பொருள் அதுவே சிவப்பொருளாய் வீற்றிருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் சிவசபை ஆசானின் கரத்திலிருந்து ஆற்றல் சபைக்கு வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் சபைதான் சிவத்தின் சபைதான் திருமுருகப் பெருமானுடைய சபைதான் எனில் அவர்களுக்கல்லவா ஆற்றல் முழுவதும் இருக்க வேண்டும். எதற்காக சிவசபை ஆசானுக்குள் ஆற்றல் புகுத்தப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம். எதனால் யாம் உரைத்தவாறு சிவமகா வாலைச்சித்தன் தோன்றிய வரலாறுதனை உற்று நோக்கி கேட்கின்ற பொழுது அதற்குள் விடை அமிழ்ந்திருக்கின்றது. எதற்காக வழங்கினோம் ஆற்றல் என்று. சிவசபையினுடைய ஆசான் ஒரு சபையினுடைய வாழும் குருவிற்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் என்பது இறையாற்றலை தாண்டிய பெருமகா ஆற்றல் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அகத்தியன் திருவுருவத்தை ஒருவன் இல்லத்தில் வைக்க இயலும், சிவபெருமானின் திருவுருவத்தை ஒருவன் இல்லத்தில் வைக்க இயலும், திருமுருகப் பெருமானின் இல்லத்தை ஒருவன் அவன் உருவத்தை இல்லத்தில் வைக்க இயலும். ஆனால் ஒரு வாழும் குருவினுடைய திருவுருவ படத்தை ஒருவன் இல்லத்தில் வைக்கின்றான் எனில் அதுவே உயர் சரணாகதி நிலை என்று யாம் தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய சரணாகதி நிலை இருக்கின்ற ஆற்றலினால் சிவசபை ஆசானுக்குள் இருக்கும் ஆற்றல் என்பதை அவன் உணர்கின்ற நிலைக்குள் அவன் இருந்து ஆசானை அவன் உள் நிலையில் வைத்து சிவமாய் வழிபடுகின்ற பொழுது ஆசானுக்குள் அத்துணை ஆற்றலும் புகுத்தப்படுகின்றது என்று அறிவிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடனை மானிடனாய் பாராது அவனை குருவாக குரு என்னும் வார்த்தைக்குள் இருக்கும் பேராற்றல். கற்றுக் கொடுப்பவன் மட்டும் குரு அல்ல, கற்றுக் கொடுத்ததோடு நின்று விடுபவன் மட்டும் குருவல்ல, கற்றுக் கொடுத்தக்குள் ஏற்று இறுதி வரை அதை ஏற்று பயணப்படுகின்ற வரை அவனை சூட்சமமாகவும் இயல்பாகவும் கரம் பிடித்து செல்கின்றானே அவன்தான் உண்மையான குரு என்று யாம் அகத்தியன் தெரிவிக்கின்றோம். அவ்வாறு அத்தகைய குருவினுடைய ஆற்றலை அறிந்து குரு சீடனுடைய அங்குமிங்கும் அலைபாய்கின்ற எண்ணங்களை அறிந்து கரம் பிடித்து செல்கின்ற நிலையே குருவிற்கும் சீடனுக்கும் உள்ள தொடர்பு. அத்தொடர்புக்குள் தான் சிவம் அமர்ந்திருக்கின்றார் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்புதனை நிலைப்படுத்துபவன் ஒவ்வொருவனும் நற்சீடன். அத்தொடர்புதனை நிலைப்படுத்தியவனை நல்வழிப்படுத்தியவன் நற்குரு என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சம குருவாக எவரை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் சூட்சம குருவாக ஈரேழு 14 லோகங்களில் இருக்கின்ற ஆற்றல், இறை ஆற்றலை சூட்சம குருவாக ஒரு சித்தனை ஏற்றுக்கொண்ட பொழுதும் வாழும் குருவை தன்னகத்தே தான் வாழும் யுகமதில் தன்னோடு ஒத்த நிலை கொண்டு வாழ்கின்ற குருவை ஒருவன் ஏற்கின்ற ஒரு சூழலில் தான் அவனுக்குள் அருள் ஞானம், இறை ஞானம் புகுத்தப்படுகின்றது, புகுத்தப்படுத்த முடிகின்றது என்று அகத்தியன் ஆசி கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒரு அருட்பெருமகா சூட்சமம். இறைவனை வணங்கினால் அருள் கிட்டாதா? இறையை வணங்கினால், ஆலயம் சென்றால், ஆலயத்தை சுற்றி வந்தால், நடைபயணம் சென்றால், விரதம் இருந்தால் ஆற்றல் கிட்டாதா? ஒரு குருவை வணங்கினால் மட்டும்தான் ஆற்றல் கிட்டுமா எனில் இறைவனோடு நீர் பேச இயலாது, இறைவனை சுமந்திருக்கும் குருவோடு நீர் பேச இயலும் என்று அகத்தியன் தெரிவித்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறைவனோடு உரையாடி இறை உரையாடலை உள்ளுக்குள் இறையை வைத்து உன்னோடு உரையாடுகின்ற ஒரு குரு இறைவனே என்று அகத்தியன் தெரிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவை இறையாய் சுமந்திருக்கும் அற்புதமான பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் அமர்ந்திருக்கும் அற்புத சிவகூரை தலமதில் நடைபெறும் சற்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் சித்தனுக்கும் சீடனுக்கும் வழங்கி, ஏற்றம் கொண்டு சீடர்கள் யாவருக்கும் வழங்கி, அற்புதமாக ஆழி நாடு நகரம் தாண்டி எங்கு அமர்ந்த பொழுதும் அகத்தியன் உரை பிரபஞ்ச மகாசபையின் ஒளிப்பேழையிலிருந்து ஒலிக்காதா? அதிகாலை வேளையில் சஷ்டி ஏகாதசி வாசி முழுமதி திருநாட்களில் அற்புதமாக கோமாதா பூஜையை கண்டுவிட மாட்டோமா என்று ஏங்கி தவித்து ஆசிகளுக்காக வரவேற்று நிற்கின்ற, வணங்கி நிற்கின்ற அற்புத சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல் ஏகாதசி பெருநாயகனின் ஆசியையும் அருட்பெரும் திருமுருகப் பெருமானுடைய ஆசியையும் மகா சிவ இரவு திருவிழா காண்கின்ற அற்புத அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய ஆசியையும் இவற்றிற்கெல்லாம் ஒட்டுமொத்த சாராம்ச நிலையாக பெரும் ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் வாழும் குருவான சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலை தாங்கிய அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுபநிகழ்வாய்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.